Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வெனஸ்டேக்கான vlog பார்த்துடலாங்க. வெனஸ்டே அன்றைக்கி எப்போ போல் நமக்கு வந்து டே ஸ்டார்ட் ஆகுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால ஏர்லி மார்னிங் எப்போ போல் ஃபுட்டெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணேன். பட் நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் எனக்கு அன்றைக்கி வந்து ஷெட்யூலில் கிளாஸே கிடையாது. பட் ஒரு மேம் வந்து லீவ் போட்டதுனால ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி செவன் ஓ கிளாக் சொன்னாங்க. ஸோ அப்படியே டோட்டல் எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு. அவசர அவசரமாக ஒரு ஃபுட்டு செஞ்சு பாப்பாவை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லி அந்த பிஸியில் வந்து அன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகுச்சுங்க. அன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்து கேரட் ரைஸ் செஞ்சு எக்கு தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து ஒரு சிஸ்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க கமெண்ட்டில், சிஸ்டர் ஏன் குழம்பெல்லாம் வைக்கிறதில்ல, ரசம் வைக்கிறதில்ல, எதுவுமே நீங்கள் குக்கிங் நிறையா காட்ட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் குக்கிங் வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா பாப்பாவோட மெனு தாங்க ஃபாலோ பண்ணுறோம். இப்போ குழம்பெல்லாம் வச்சா எனக்கும் நானும் பாப்பா மட்டும்தான் சாப்பிட்றோம். ஸோ அது நிறைய வந்து மீதி ஆகுது, வேஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பழசும் சூடு பண்ணியும் நான் கொடுக்கவே மாட்டேங்க பாப்பாக்காகட்டும் வீட்டில் அவங்க எல்லாம் இருந்தப்பவும் சரி. அதனால் பாப்பாவுக்கு என்ன மெனுவோ அதுதான் நான் சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நான் வைக்கிற குழம்புகளையும் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்நாக்ஸ் எல்லாமே இனி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா எனக்கு ஷெட்யூல் தெரியாமல் இருந்துச்சு. ஸோ that நான் வந்து அவசர அவசரமாக பாப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே கொண்டு போய் டியூஷனில் விடுற மாதிரி இருந்துச்சு. இனி வரக்கூடிய டேஸில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், லஞ்ச் பாக்ஸுக்குமே நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறேங்கிறது கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பட் மெனு எல்லாமே பாப்பாவோட மெனுவாக இருக்கும். நான் ஈவினிங்கே கேட்டுருவேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறது கொடுத்து விட்டாதாங்க அவள் சாப்பிட்டுட்டு வருவாள். எனக்கு பிடிச்சதோ இல்லை அவளுக்கு சத்தானதோ நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி செஞ்சு கொடுத்தேன்னா ரெண்டு வாய்க்கு மேலே மேடம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே மூடி கொண்டு வருவா, வேஸ்ட்டாக போகும். சரி அதுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்தா ஏதோ ஒரு ஆஃப் வயிறுனாச்சு சாப்பிட்டு வருவாளே அப்படின்னு சொல்லி தாங்க அனுப்பி வைக்கிறது. அதுக்கப்புறமா எப்போ போல் கடவுள்கிட்ட எனக்கு வேணுங்கிற வேண்டுதல் எல்லாம் இயற்கை கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து டே ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணோடனே பாப்பாவுக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ that அதுக்கு அவள் படிச்சுட்டு இருந்தா அதுவுமே நான் வந்து ரிவைஸ் பண்ணி கொடுத்துட்டு தென் வந்து குக்கிங்க்கு போயாச்சுங்க. ஒரு சிஸ்டர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் என்னை வந்து யூஸ் பண்ணி தூக்கி வீசிட்டாங்க, அது ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இந்த உலகத்தில் நிறைய பேர் அப்படி தாங்க இருக்காங்க. அவங்க தேவைகளுக்கு உங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க. அது வந்து உடல் உழைப்பாக இருக்கலாம், இல்லை பணமாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு என்ன தேவைக்கு நம்ம வேணுமோ அந்த டைமில் யூஸ் பண்ணிட்டு தூக்கி வீசுகிற மனுஷங்க வந்து நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்காங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்கள் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்களோ அவங்களாகட்டும், கரெக்டான பர்சனுக்கு தான் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஒரு பத்து நாள் தங்கி மெதுவாக அவங்க கூட பழகி புரிஞ்சுட்டு அந்த வே அந்த ஹெல்ப்பை வந்து அவங்களுக்காக பண்ணுங்க. Because நான் ஏன் வந்து இது இப்படி சொல்கிறேன்னா, என்னையுமே ஒருத்தவங்க லாஸ்ட் இயர் அப்படி தான் இது பண்ணாங்க. அவங்க ஒரு இன்ஸ்டியூட் அவங்க இன்ஸ்டியூட்டை டெவலப் பண்ணுறதுக்காக என்னை யூஸ் பண்ணிட்டு கடைசியில் வந்துட்டு தூக்கி அப்படியே அப்படியே எனக்கு வேணாம் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் தான் சொன்னீங்கன்னா அதையும் என் மேலேயே திருப்பி விட்டாங்க. என்னை பற்றின தப்பான கமெண்ட்ஸ் என்ன சுற்றி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்கிட்டையுமே க்ரோத் அவுட் பண்ணி விட்டாங்க. பட் அது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. அப்போ அந்த அந்த ஒரு ஒரு ஒன் மந்த் டூ மந்த் வந்து எனக்கு பயங்கர ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அவங்க பேசின வார்த்தைகளெல்லாம் எனக்கு ஹிட் ஆகிட்டே இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா I am so happy. அவங்க அவங்கனால முடிஞ்சது என்னென்னா என்கிட்டேருந்து திருட முடிஞ்சது என்னோட ஒன் மந்த் சேல்ரி, என்னோட உழைப்பை திருடுனாங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட இருந்து என்னோட ஐடியாஸை வந்து திருடினாங்க. என்னென்ன கிளாஸஸ் போடலாம், லேடிஸ்க்கு வந்து எப்படி டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வரலாம், எங்கெல்லாம் போய் நல்ல வேலைங்க அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷன் எப்படி பண்ணணுங்கிறது மட்டும் நான் சொல்லி கொடுக்கல. அதனால அதெல்லாம் வந்து சேஃபர் ஜோனில் வந்துருச்சு. அது அவங்களால பண்ண முடியல. ஆனால் அவங்க வந்து இப்படி தான் ஒரு ஒரு டீச்சர்ஸ் கிட்டேருந்து ஒரு ஒரு ஐடியாஸை வந்து கிராப்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது இதை வந்து தப்பான வழியில் பண்ணுறாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், ஒன்று கற்றுக்கிறது தப்பு கிடையாது, அது தப்பான வழியில் கற்றுக்கக்கூடாது. அப்போது இந்த விஷயத்தில் வந்து என்னை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க தூக்கி போட்டுட்டாங்க. அதுதான் உண்மை இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்கத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு நான் கொடுத்த ஒரே பதில் என்னோட சைலன்ஸ் தான். அவங்கள வந்து எந்த அளவுக்கு நான் வந்து என் லைஃப்லேருந்து ஒதுக்கணுமோ அந்த அளவுக்கு நான் அந்த பேர் கூட காதில் கேட்கக்கூடாதுங்கிற அளவுக்கு டிஸ்டன்ஸில் வந்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களோட லைஃப்பை நோக்கி ஓடுங்க. அவங்க நினச்சிட்டாங்க ஒரு இன்ஸ்டியூட் தான் அப்படின்னு சொல்லி, பட் இன்றைக்கி அவங்க வந்து அந்த நெக்லெக்ட் பண்ண அந்த வெறி தான் என்னோட ஓன் இன்ஸ்டியூட். அது மட்டும் இல்லாமல் புதுசாக அஞ்சு பிரான்ச்சுமே நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அப்டேட்ஸ் கொடுக்குறேன். அன்றைக்கான டேயில் பார்த்துட்டிங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா பாப்பாவுக்கு. சு சும்மா வந்து பக்கத்தில் இருந்து ஒரு டீ ஷாப் தாங்க போயிருந்தோம். இங்கே தான் அவளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அவங்கக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தா. அப்படி இவங்க என் கூட ஒர்க் பண்ணுற கொலீக் தான். ரெண்டு பேருமே நிறைய இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து ஒர்க் பண்ணுறவங்க. அதனால டைமிங் பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இருக்கும், இல்லை அவங்க செகண்ட் வர மாதிரி இருக்கும். இப்படி மாற்றி மாற்றி எடுப்போம். ஸோ எங்களுக்குள்ளே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டுமே இருக்குது. பாப்பாவும் அவங்க பையனும் ஒட்டுக்கா ப்ரீகேஜிலேருந்து ஒட்டுக்கா இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் கிளாஸ்மேட்ஸாகவும் இருக்காங்க. ஸோ நாங்களுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தாங்க இருக்கோம். அன்றைக்கி பாப்பாவை டியூஷன் விட்டு நான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டேன். டான்ஸ் கிளாஸ் போயிட்டு ரெண்டு இடத்துல கிளாஸ் இருந்துச்சுங்க. ஃபைவ் டு சிக்ஸ் ஒரு பிரான்ச்சு, சிக்ஸ் டு செவன் ஒரு பிரான்ச்சு, எயிட் டு நைன் ஒரு பிரான்ச்சு, மூணு பிரான்ச்சஸ் போகிற மாதிரி இருக்கும். அப்படி நான் போகிறப்ப இடையில பாப்பாவுக்கு டியூஷன்லேருந்து கூப்பிட்டு கிளாஸ் முடிஞ்சிருச்சு கூப்பிட்டுக்கோங்க நாங்கள். பட் பாப்பாவை பிக்கப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைங்கனால என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு, எங்க உங்களுக்கு கிளாஸ் முடிச்சிருச்சுன்னா நீங்கள் போகிறப்போ பாப்பா கூப்பிட்டு போயிடுறீங்களான்னு கேட்டிருந்தேன். சரி ஓகேப்பா நான் கூப்பிட்டு போய் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன் நாங்கள். அப்புறம் அவங்களுமே கூப்பிட்டு போய் வச்சுருந்தாங்க. நான் நைன் ஓ கிளாக் கிளாஸ் முடிச்சு வர்றப்போ வந்து கூப்பிட்டுட்டு வந்துடலான்னு வந்தால், வாங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நான் வந்து உங்களுக்கு நூடுல்ஸ் செய்கிறேன், உங்களுக்கும் சேர்த்து செய்கிறேன், சாப்பிட்டு போய் படுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆஹா எவ்வளோ சூப்பராக இருக்கும் இல்லைங்களா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே யாராவது இப்படி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி தாங்க எனக்கு அன்றைக்கி அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஐயா நைட் டின்னர் சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்லேயே சாப்பிட்டாச்சு. செம்ம சூப்பராக செஞ்சுருந்தாங்க. இது வந்து நூடுல்ஸ் அந்த பெரிய பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹாட் வாட்டரில் வந்து உப்பு எண்ணெய் எல்லாம் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்புறம் அதில் கொஞ்சமாக ஆயிலுமே ஆட் பண்ணி நல்லா வந்து சாட்டே பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் போட்டு அது நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டு நல்லா சாட்டே பண்ணாங்க. இதுக்குள்ளே வந்து மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் ஆட் பண்ணி உப்பும் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு எக்குமே ஊற்றிட்டு எக் க்ரம்பிள்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணிட்டாங்க. எக் க்ரம்பிள்ஸ் மாதிரி பண்ணதுக்கப்புறமா இதுக்குள்ளே வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த நூடுல்ஸும் போட்டுட்டு சோயா சாஸு அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் எல்லாம் ஊற்றி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. நானும் பாப்பாவும் நல்லா அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோடனே பாப்பாவோட லஞ்ச் கேஸ் எல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அது எல்லாமே கழுகி வச்சுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு தண்ணியுமே எடுத்துகிட்டு நாங்கள் போய் தூங்க போயாச்சு. அன்னைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்குங்க. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஸ்கின் கேர் ரொட்டீன் அதுக்கப்புறம் நைட் ரொட்டீன் கேட்டிருக்கீங்க. இப்போ நான் ஓடிட்டுருக்க ஸ்பீடில் எனக்கு இதுக்கு வந்து டைம் இல்லாத மாதிரி இருக்குது. பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்டதுக்காக நான் வந்து டைம் எடுத்து அந்த வந்து வீடியோ பண்ணி கண்டிப்பாக நான் போடுறேன். அதே மாதிரி நிறைய நியூ ப்ராடக்ட்ஸுமே நம்மளோட இதில் லான்ச் பண்ண போகிறேன். அது எல்லா டீட்டெயில்ஸுமே ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks.